எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கப் கேக். பேக்கரிஸில் கிடைக்கிற மாதிரி அதே பஞ்சு போன்ற தன்மையில் அதே சுவையில் நாம் செய்ய போகிறோம். ஒரு மிக்சி ஜார் இருந்தால் போதுங்க மாவு ரெடி பண்ணுறதுக்கு. அஞ்சே நிமிஷத்தில் மாவு ரெடி பண்ணி இருபது நிமிஷத்தில் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். பிள்ளைகள் ஸ்கூல்லேருந்து வந்து கை கால் அலம்பிட்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் இந்த கேக்கை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், மூன்று பொருள் தான் இதுக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு கப்பு மைதா, அரை கப்பு சர்க்கரை, ரெண்டு இல்லைன்னா மூணு முட்டை நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன், நீங்கள் மூணு முட்டை கூட எடுக்கலாம். இந்த அரை கப்பு சர்க்கரையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சர்க்கரை நல்லா நைஸாக மசிஞ்சிட்டோம். அந்த அளவுக்கு எவ்வளோ அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ இந்த பொடிச்ச சர்க்கரை கூட நான் எடுத்துருக்கிற முட்டையை அதில் சேர்த்துட்றேன். சேர்த்து இதையுமே ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சும்மா ஒரு பிளெண்டு அப்படி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கூட கால் கப்பு அளவுக்கு எண்ணெய், அதாவது வாசம் இல்லாத எண்ணெய். நான் கால் கப் அளவுக்கு ரைஸ் பிரான் ஆயில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா ரைஸ் பிரான் ஆயில் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துடக்கூடாது. இது வந்து இந்த பட்டர் குக்கீஸ் வரும் இல்லைங்களா, கடையில் வாங்கும் போது தனித்தனியாக பேப்பரில் வச்சு கூட வரும். என் ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க இந்த மாதிரி குக்கீஸ் கொடுத்தாங்க என் பையனுக்கு. அவங்க தான் சொன்னாங்க, மேம் எனக்கு இந்த மாதிரி கப் கேக் செய்து கொடுங்க, அப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த பட்டர் பேப்பர்லாம் தரேன், அதை யூஸ் பண்ணி செய்யுங்களேன் அப்படின்னாங்க. அதனால் அதையும் கொடுத்து அனுப்பிச்சாங்க, எக்ஸ்ட்ரா பட்டர் பேப்பரெல்லாம். அதனால் என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி கடையில் விற்கிற மாதிரியே இதில் வச்சு செய்யணும்னு ஆசை. அதனால் நான் இதில் செய்து காமிச்சேன். சாதாரணமாக கப்பு இல்லைன்னா டம்ளரில் தான் நான் செய்வேன். அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன் நான். பாருங்கள், அந்த பட்டர் பேப்பரில் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் சிட்டிங் பொசிஷனுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கப்பில் வந்துட்டு நீங்கள் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் மைதா டஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. நமக்கு இந்த பட்டர் பேப்பர்லாம் எதுவுமே தேவையில்லை. வெறுமனே கப்பு இல்லைன்னா கிளாஸஸ் டம்ளர் அதில் வந்து நீங்கள் செய்யலாம். ஸ்டீல் கப்லேயே செய்யலாம், கப்பு எதுவுமே ஆகாது. அதனால் தைரியமாக நீங்கள் இதில் டஸ்ட் பண்ணி செய்யலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. இதுக்கு நடுவில் நாம் வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்குள்ளேயே ஒரு பேனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். நான் கடாயில் தான் இன்றைக்கி பேக் பண்ண போகிறேன். அதனால் கடாயை வச்சுட்டு ஒரு தட்டு கவுத்து போட்டு வச்சுட்டேன். இதை வந்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அது ப்ரீ ஹீட் ஆகணும். நல்லா ஆவி வரணும் உள்ள, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு சன்னி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா. நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கப்பு மைதா, அரை கப்பு சர்க்கரை, கால் கப்பு எண்ணெய், அதுதான் கணக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இல்லைங்க, பேக்கிங் பவுடர், ரெண்டு பிஞ்சு உப்பு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கலை. இதை நல்லா இது மாதிரி ஜலிச்சு எடுத்துருங்க. கண்டிப்பாக மாவு ஜலிக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற இந்த திப்பிகள்லாம் வந்துடும். அதுக்காக தான். இப்போ இந்த மாவில் நம்ம முட்டை, எண்ணெய், சர்க்கரை இந்த கலவையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா ஜென்டிலாக போட்டு நம்ம அடி அடின்னு அடிச்சிடக்கூடாது. ஜென்டிலாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஒரே பக்கத்தில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லது. அந்த மாதிரி இந்த ஸ்பேட்டுலா, இந்த மாதிரி ஸ்பேட்டுலா வச்சுட்டு நீங்கள் மிக்சியில் வழிச்சிங்கன்னா மிக்சியில் எதுவுமே ஒட்டாமல் நல்லா வழிச்சு வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்பேட்டுலா கேக் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது நம்ம கரண்டி.
இப்போ இதை வச்சு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், கட்டியெல்லாம் தட்டாது, நீங்கள் பாட்டு ஈஸியாக கலக்கலாம். இப்போ கட்டியாக இருக்குது மாவு. அப்போ இதை விட இன்னும் கொஞ்சம் லிக்விடிட்டி வரணும். அதனால் பால் சேர்க்க போகிறேன் நான். காய்ச்சி ஆற வச்ச பால் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். சில்லுன்னு இருக்கக்கூடாது, சூடாகவும் இருக்கக்கூடாது. லைட் வார்மாக இருந்தால் தப்பில்லை. இப்போ ரெண்டு ரெண்டு ஸ்பூன் பால் ஆட் பண்ணி நீங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மட்டுமே சேருங்க. ஒரேடியாக வந்து நீங்கள் பாலை சேர்த்துறாதீங்க, அப்புறம் மாவு கொஞ்சம் தண்ணி ஆகிடும். இந்த அளவுக்கு பாருங்கள், கட்டி கட்டியாக தான் விழுது இன்னும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா தேன் எடுத்து விட்டால் எப்படி வரும் நமக்கு, அப்படியே படிப்படியாக விழும் இல்லையா, அந்த மாதிரி விழணுங்க மாவு. அதுதான் கரெக்டான டெக்ஸ்சர். பாருங்கள், இந்த மாதிரி விழணும் மாவு. இந்த பக்குவம் இருந்துருச்சுன்னா நமக்கு கேக்கு நல்லா பஞ்சு போல் வந்துடும். ஸோ மாவு மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இதில் பெரிய வேலை கிடையாது நமக்கு. இப்போ நாம் இந்த கப்பில் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, பட்டர் பேப்பர் போட்டு பாதி பாதி அளவுக்கு நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். முழுசாக ஊற்றிடக்கூடாது. நம்ம பாதி ஊற்றுனா தான் நல்லா மேலே எழும்பி உப்பி வந்து முழுசாக அந்த கப்பு முழுசாக வந்துடும் கேக்கு. பாருங்கள், நான் சும்மா ஒரு ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் அதில் சேர்க்குறேன் நான். இதை கப்பெல்லாம் எடுத்து நல்லா கொஞ்சம் ஒரு தட்டு தட்டிட்டு எடுத்து வைங்க. அப்போ தான் அந்த ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிலீஸ் ஆகும். நம்ம கேக் ட்ரேயில் பண்ணுவோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். இந்த மாதிரி என் பையன் என் கூட எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான் பக்கத்தில். இப்போ பாருங்கள், கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு, நல்லா ஆவி வரணும். ஸ்டவ் வந்துட்டு லோ மீடியமில் இருக்கணும். மீடியமில் இருக்கக்கூடாது, சிம்லேயும் இருக்கக்கூடாது. லோ மீடியமில் வச்சுருங்க. இப்போ கையில் சுட்டுக்காமல் இந்த கப்பெல்லாம் நல்லா அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு மூடி போட்டு மூடிடலாம். நீங்கள் தட்டு இருந்தால் கூட தட்டு போட்டு மூடிடலாம். நான் இன்னொரு பேனு வச்சு மூடிடுறேன். மேலே ஒரு வெயிட் வைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இருபது நிமிஷம் தாங்க பேக் ஆகிறதுக்கு, அதிகப்படியாக இருபத்தஞ்சி நிமிஷம், அதுக்கு மேலே வேகாது. பாருங்கள், இந்த அளவுக்கு விட்டால் தான் கலர் கரெக்டாக வரும், டெக்ஸ்சர் கரெக்டாக வரும். இல்லைன்னா டார்க் ஆக ஆரம்பிச்சிடும். இருபது நிமிஷம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். ஒரு கருவேப்பிலை குச்சி வச்சு நான் விட்டு பார்க்குறேன், ஏதாவது மாவு ஒட்டுதா, வெந்துருச்சா இல்லையான்னு. குச்சியில் எதுவுமே ஒட்டலை. நீங்கள் ஒரு ஃபோக் இருந்தால் கூட நீங்கள் குத்தி பார்க்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் கேக்கு. அவ்வளோதாங்க. நாம் இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதை வந்து நல்லா சில்லுன்னு ஆகணும் அப்படியெல்லாம் இல்லைங்க, சூடாகவே நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். கப்பில் ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், கப்பு எதுவும் ஆகணும்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். கப்பு அப்படியே தான் இருக்கும். இந்த பட்டர் பேப்பரில் ஒட்டாமல் அழகாக வரும். நம்ம கடையில் வாங்குகிற அதே கப் கேக், அதே ஸ்பாஞ்ச் போன்ற கப் கேக் நம்ம வீட்டில் அப்படியே செய்யலாம், வித்தியாசமே இல்லாமல். இதையே நம்ம கோதுமை மாவு நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யலாம். அதை நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். நான் டம்ளர் கேக்காக நான் செய்து போடுறேன். இது வந்து கடையில் வாங்குகிற மாதிரியே எப்படி இருக்கும், அதற்கு தான் இந்த பதிவு.
பாருங்கள், கப்பில் நம்ம எண்ணெய் தடவி மாவு போட்டது எவ்வளோ அழகாக வந்துருச்சு. கப்லேயும் ஒட்டலை, மிருதுவாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். இது பேக்கரியில் வாங்கினதா வீட்டில் செஞ்சதான்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பேக்கரியில் வாங்கின கப் கேக் மாதிரியே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த அளவுக்கு நாம் எடுத்த மாவு அளவுக்கு இந்த கால் கப்பு அளவு சைஸுக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கப் கேக் வருங்க. நான் இப்போ ஏழு கப் கேக் அதில் சேர்ந்துட்டேன். மிச்ச மாவை பெரிய கப்பில் ஊற்றி வச்சேன். மூணு கப் கேக் வந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு வந்திருக்குது. இதுவுமே இருபது நிமிஷத்தில் வெந்துருச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. கொஞ்சம் கூட மிஸ்டேக் இல்லாமல் இதே பேட்டர்னில் உங்களுக்கு வரும். சர்க்கரை குறைச்சி வேணும், கரெக்டாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை குறைச்சி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.